Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்திய கடற்படையோடைய ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான நிகழ்ச்சி ஒன்று பார்க்க போகிறோம். காணொலியை ஃபுல்லாக பாருங்கள். சைனாவுடைய கடற்படை எண்ணிக்கையில் மிகப்பெரியது, உலகத்துடைய நம்பர் 1 கடற்படை எண்ணிக்கையில். இப்போ சைனா தன்னுடைய வடக்கு சீன கடல் பகுதி, பிறகு தென் சீன கடல் பகுதி, பிறகு மலாக்கா ஸ்ட்ரெயிட் அந்த பகுதியை தாண்டி இந்து மகா சமுத்திரத்தில் இந்திய பெருங்கடலில் பல முறை அத்துமீறி இந்திய எல்லைக்குள்ளே நுழையிறதுக்கு அவங்க முற்பட்டிருக்காங்க. குறிப்பாக அவங்களுடைய எஸ்எஸ்பிஎன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அணுசக்தியில் இயங்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்கள். இது டைப் 093 நியூக்ளியர் அட்டாக் சப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, எஸ்எஸ்என்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த கப்பலை அடிக்கடி தண்ணீருக்கு கீழே, ஏன்னா அதை கண்டுபிடிக்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். இந்த கப்பலை தென்சீன கடல் பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகள் நிச்சயமாக கண்டே பிடிக்க முடியாது. அவங்கக்கிட்ட அதற்கான கடற்படை வலிமை என்பது இல்லை. பட் இந்தியா கிட்ட இந்த மாதிரி நிறையா அவங்க வாலாட்ட ட்ரை பண்ணியிருக்காங்க. 2015லேருந்து 2024 வரை 7 முறை அவங்க இந்தியன் ஓஷன் ரீஜனில் இந்த கப்பலை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இது நீர்மூழ்கி கப்பலில். இதுக்கு அவங்க சொன்னது வந்து ஆன்டி பைரசி ரோல், நாங்கள் பைரசியை வந்து தடுக்கிறோம், கடற்கொள்ளையை வந்து தடுக்கிறோம்னு சொல்லிட்டு. இவங்க கப்பல் கடற்கொள்ளையில் பிடிபடும் போது போய் காப்பாற்றி கூட்டு வந்தது இந்திய இராணுவ கடற்படை தான். போன வருடம் இவங்களுடைய ஒரு மெர்ச்சன்ட் நேவி ஷிப் அது மூழ்கி அது ஆல்மோஸ்ட் அந்த மாலுமிகள்லாம் கொல்லப்படக்கூடிய சூழ்நிலை வரும்பொழுது அப்பையும் காப்பாற்றி கூட்டு வந்தது இந்திய கடற்படை தான். இந்த வருடமே பார்த்தீங்கன்னா ஒமானில் அந்த மாதிரியான ஒரு கல்ஃப் ஆஃப் ஒமானில் அந்த மாதிரி நிகழ்வு நடந்துச்சு. அப்பையும் இவங்களை காப்பாற்றினது இந்திய கடற்படை தான். ஸோ இது எதுக்கு இவங்க பண்ணுறாங்க அப்படின்னா உளவு தகவல். எந்த மாதிரியான உளவு தகவல் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்தியாவோடைய நேவல் ரூட், கப்பல்கள் வைசாக்லேருந்து புறப்படுது, கொச்சின்லேருந்து புறப்படுது, இவங்க எந்த பாதையை எடுக்கிறாங்க, இது முதல்ல. ரெண்டாவது நம்மளுடைய மிசைல் டெஸ்ட் ஜோன், ஒடிசா மற்றும் ஒடிசாலேருந்து நம்மளுடைய மிசைல் பேஸ் ஒன்று இருக்குது. எல்லா ஏவுகணையிலுமே நம்ம அங்கேருந்து தான் சோதிப்போம். அது எந்த மாதிரியான ஏவுகணை, அந்த ஏவுகணையோடைய பாதை என்ன, அதோடைய டெஸ்ட் ரிசல்ட் என்ன, அது எந்த வேகத்தில் போகுது, அது டார்கெட்டை எவ்வளோ அக்யூரேட்டாக தாக்குது, இந்த மாதிரி விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு இவங்க பயன்படுத்திட்டு இருந்தாங்க. மூன்றாவது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஐஎன்எஸ் அரிஹந்த் மற்றும் ஐஎன்எஸ் அரிகாட், இந்த இரண்டு நீர்மூழ்கி கப்பல்கள் நம்ம ஏற்கனவே இதை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி போட்டிருக்கோம். அணுசக்தியில் இயங்கக்கூடிய கிலோ கிளாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய K1லேருந்து இப்போ K4 நம்ம வந்திருக்கோம், K6உம் வந்துட்டோம். அணு ஆயுதங்களை ஏந்தி செல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் அசெட் நம்மளுடைய நீர்மூழ்கி கப்பல்கள். இது எங்கே போகுது அப்படின்றத கண்காணிக்கிறதுக்கு இதுதான் அவங்களுடைய பிரைமரி அப்ஜெக்டிவ். 2022 அந்தமான் கடலில் இருந்த நம்மளுடைய ஒரு நேவல் பேஸு ஒரு இதை எடுக்கிறாங்க. அதாவது ஒரு சிக்னல், ரொம்ப வீக்கான ஒரு சிக்னலை வந்து சோனார் சிக்னலை வந்து பிக்கப் பண்ணுறாங்க நம்மளுடைய சோனார் ஸ்டேஷன்ஸ். பண்ண உடனே இது ஒரு ரொம்பவும் ஒரு கம்மியான ஒரு அக்வஸ்டிக் சிக்னேச்சர் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்திய கடற்படையோட கப்பல்களும் அது கிடையாது, இந்தியாவுடைய மெர்ச்சன்ட் நேவி, இந்தியாவுடைய போக்குவரத்து கப்பல்களும் அது கிடையாது. அப்படின்ற போது உடனடியாக சஸ்பிஷன் அப்படின்றது ஒரு சீன கப்பலாக தான் இருக்கும், நீர்மூழ்கி கப்பலாக தான் இருக்கும்னு சொல்லி நம்மளுடைய கடற்படை உறுதி செய்கிறாங்க. அதுபடியே அதை ட்ராக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா டைப் 093 சைனீஸ் எஸ்எஸ்ன்னு சொல்லக்கூடிய இது ஒரு அட்டாக் சப்மரீன். இது சைனாவுடைய ஒரு மிக, அதாவது சைனாவுடைய அட்வான்ஸ் தொழில்நுட்பத்தில் கட்டப்பட்ட ஒரு சப்மரீன் இது, நீர்மூழ்கி கப்பல்கள். இது மலாக்கா ஸ்ட்ரெயிட்லேருந்து நிக்கோபார் தீவுக்கு நடுவில் ஒரு இந்தியாவோட ஒரு முக்கியமான SLBM route இது, நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு ரூட் அது. அந்த கடல் பகுதிகளில் இது சுற்றிட்டு இருந்திருக்கு. உடனே நேவி என்ன பண்ணுறாங்கன்னா நம்மளோட கடற்படை 2 கல்வாரி கிளாஸ் சப்மரீனை டிப்ளாய் பண்ணுறாங்க. கல்வாரி கிளாஸ்ன்றது நம்ம ஸ்கார்பியன் ரக சப்மரீன்ஸ்னு சொல்லுவோம். இந்த ரக சப்மரீனை உடனடியாக அங்கே டிப்ளாய் பண்ணுறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்திய கடற்படையோட கப்பலான INS Rajput மற்றும் சோனார் அரேஸ், அதில் இருக்கக்கூடிய இது சர்ஃபேஸில் இருக்கக்கூடியது 2 நீர்மூழ்கி கப்பல்கள். உடனடியாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு வார்னிங் கொடுக்கல, எச்சரிக்கை கொடுக்கல. சைலண்ட்டாக இந்த சைனாவுடைய டைப் 9093 இந்த டைப் 093 நீர்மூழ்கி கப்பலை 3 நாள் நம்மளுடைய 2 நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் INS Rajput தொடர்ந்து பின்தொடர்ந்துட்டு போயிட்டே இருக்கு. ஆனால் நம்ம வந்து இவங்க எதுவுமே அதை பற்றி அலட்டிக்கல, அதாவது இந்த ஒரு கம்யூனிகேஷனை கொடுக்கவே இல்லை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சைனா இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த சப்மரீனோட மிக முக்கியமான பண்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா டைப் 093ன்றது ஸ்டெல்த். இதை கண்டுபிடிக்கக்கூடாது, கண்டுபிடிக்கவும் முடியாது. இதை தான் சைனா கிளைம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு சர்ஃபேஸ் ஷிப்பே இதை கண்டுபிடிச்சு துரத்தும் போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உடனடியாக டெப்த்து கீழே போகிறாங்க, ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இந்த ரெண்டு இதுவும் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, இந்தியாவுடைய சோனார் துல்லியமாக இந்த நீர்மூழ்கி கப்பலை, சைனாவுடைய நீர்மூழ்கி கப்பலை லாக் பண்ணிட்டு அந்த பேட்டர்ன் எங்கெங்கெல்லாம் போகுது, இவங்க என்னென்னலாம் வித்த காமிக்கிறாங்கன்றதை பக்காவாக ட்ராக் பண்ணிட்டு போகிறாங்க. இது ஒரு சைக்காலஜிக்கல் ஆப்ரேஷன். நினச்சிருந்தா ஒரு சிக்னலை வந்து கொடுத்துருக்க முடியும் இந்த கடற்படை, இந்த இடத்த விட்டு உடனே வெளியேறு, இல்லைனா உன்னை வந்து என்னால் சுட்டு வீழ்த்த முடியும் அப்படின்ட்டு. ஏன்னா நீங்கள் சோனாரில் லாக் ஆகிட்டிங்கனாலே அடுத்தது உங்களால் ஒரு டார்பீடோவை ஃபயர் பண்ண முடியும். டார்பீடோ ஃபயர் பண்ணால் அந்த நீர்மூழ்கி கப்பல் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் இந்திய கடற்படை ஸ்மார்ட்டாக என்ன பண்ணாங்கன்னா ஒரு சைக்காலஜிக்கல் ஆப்ரேஷன், உளவியல் ரீதியான ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான் கன்ஃபரன்டனல் சிக்னலிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது என்னன்னா, என்கிட்ட ஒரு துப்பாக்கி இருக்குது, அதில் ஒரு லேசர் சைட் இருக்குது. உங்களை நான் துப்பாக்கி எடுத்து சுடணும்னு நான் மிரட்டவே இல்லை. எங்கேருந்தோ அந்த லேசரை உங்கள் நெஞ்சு மேலே வைக்கிறேன், அந்த லேசரோட கதிர் வந்து உங்கள் நெஞ்சு மேலே படுது, ஆனால் நான் உங்களை சுடலை. இதுதான் ஒரு நான் கன்ஃபரன்டேஷனல் சிக்னலிங் அப்படின்றது. இதை தான் நம்ம பண்ணோம். அதன் பிறகு நம்ம அவங்களுடைய கப்பல் பிஎல்ஓடைய கப்பல் அதோடைய ரேடியோ ஃப்ரீக்குவன்சியும் கண்டுபிடிச்சு சின்ன சின்னதாக ஒரு பிங் பண்ணுறோம். பிங் பண்ணுறது அப்படின்றது நீங்கள் ஒரு மிஸ் கால் கொடுக்குற மாதிரி வச்சுங்களேன், சிம்பிள் லாங்குவேஜில் சொன்னால். இதுக்கு என்ன அர்த்தம்னா, we know where you are, நீ எங்கே இருக்கேன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்றது தான். இது அவங்க ஃப்ரீக்குவன்சிலே இந்திய கடற்படை வந்து கொடுக்குறாங்க. அதன் பிறகு நம்ம அமெரிக்காட்டிருந்து இப்போது லீஸ்க்கு எடுத்திருக்கக்கூடிய P8I சிஐன்னு சொல்லுவாங்க, பொசைடியான் P8I அப்படின்றது, அதுவும் ரொம்ப தூரம் பறக்கக்கூடியது, 2000-3000 கிலோமீட்டர் பறக்கக்கூடியது. துல்லியமாக இந்த சீனாவுடைய நீர்மூழ்கி கப்பல் எங்கே இருந்துச்சோ கடற்பகுதிகளில் அதே இடத்துல பறக்க விடுறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஹைலைட்டு ஒரு சோனார் பாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நான் உங்களுக்கு. ஒரு சோனார் பாயை அந்த நீர்மூழ்கி கப்பல் போகிற இடத்துல இருந்து ஒரு 300 மீட்டர் தொலைவில் நம்ம ஆளுங்க வந்து ட்ராப் பண்ணுறாங்க. இது டேமேஜும் பண்ணாமல் எதுவும் பண்ணாமல் ட்ராப் பண்ணுறாங்க. ஒரு கிளியர் கட்டான ஒரு மெசேஜ் சொல்கிறதுக்கு. இந்த சோனோ பாய் அப்படின்றது என்னென்னா, நீங்கள் சோனார் அப்படின்றது நமக்கு தெரியும், சவுண்ட் நேவிகேஷன் ரேஞ்சிங், இதை பயன்படுத்தி தான் எல்லா கப்பல்களுமே உலகத்தில் இயங்கிட்டு இருக்கு. அந்த சோனோபாய் அப்படின்றது ஒரு சோனார் டிவைஸு மிதக்கக்கூடியது. இது டிஸ்போசபிள். நீங்கள் ஒரு முறை தூக்கி கப்பலில் போட்டு கடலில் போட்டிங்கன்னா அந்த சோனோபாய் இருக்கிற எங்கே டவுட் இருக்கோ நாங்கள் சோனோபாய் எடுத்து போட்டேன் அப்படின்னா அது சிக்னல் கொடுத்து கீழே ஏதாவது நீர்மூழ்கி கப்பல் இருக்கான்னு சொல்லி கண்டுபிடிச்சு கொடுக்கும். இது ஒரு டிஸ்போசபிள் மாதிரி, ஒரு பலூன் மாதிரி தூக்கி நம்ம கடலில் போடுறது. உடனடியாக நம்ம அந்த கடலில் அதையும் போடுறோம். அதை போடும்போது இன்னும் ஸ்ட்ராங்கான சிக்னல் இருக்குது. இது வந்து ஒரு ஃப்ளோட்டிங் டிஸ்போசபிள் சோனார் டிவைஸ் ஆங்கிலத்தில் நம்ம சொன்னோம்னா. சோனார் அப்படின்றது சவுண்ட் நேவிகேஷன் ரேஞ்சிங், பாய் அப்படின்றது ஃப்ளோட்டிங். ஸோ இந்த டிவைஸை நம்ம பண்ணுறோம். இதில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று ஆக்டிவ் இருக்குது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பேசிவ் இருக்குது. பேசிவ்ன்றது வெறும் அந்த நீர்மூழ்கி கப்பல்லேருந்து வரக்கூடிய சிக்னலை மட்டும் கண்டுபிடிச்சி உங்களுக்கு சொல்லும். ஆக்டிவ்ன்றது அந்த நீர்மூழ்கி கப்பலுக்கு பிங் பண்ணும். நீங்கள் எப்படி ஒரு மிஸ் கால் கொடுக்குறோமோ அந்த மாதிரி பிங் பண்ணும். நான் இங்கே இருக்க உன்னை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் அங்கே இது. பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான வார்னிங். நீ பெரிய ஒரு கப்பலை தூக்கிட்டு நீங்கள் வந்திருக்கிற, உன்னோட அட்வான்ஸ் கப்பல் அது அணுசக்தியில் இயங்கக்கூடியது, ஒரு அட்டாக் சப்மரீனு. ஆனால் உன்னைய வந்து எல்லாம் துல்லியமாக கண்டுபிடிச்சி 3 நாளாக எங்கள் கண்காணிப்பில் தான் நீ இருக்க அப்படின்ற கம்யூனிகேஷன் நம்ம தெளிவாக கொடுத்தோம். இப்போது இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன், நீ என் கண்காணிப்பில் தான் இருக்க, இப்போவும் நீ என் கண்காணிப்பில் தான் இருந்துக்கிட்டு இருக்க, நான் அடிக்கிறதுக்கு முன்னாடி இங்கேருந்து ஓடி போயிடு. அதுதான் இந்தியாவுடைய மெசேஜ். அங்கே இந்த மெசேஜை வந்து நம்ம கிளியராக கொடுக்குறோம். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு சைக்காலஜிக்கல் ஷாக். நிச்சயமாக கடற்படையில் இருக்கக்கூடிய நம்ம நண்பர்கள் கமெண்ட் போடுங்க, சப்மெரின் அப்படின்றது கண்டே பிடிக்க முடியாது. அதுவும் நீங்கள் டெக்னாலஜிக்கலாக இவ்வளோ அட்வான்ஸ் ஒரு சப்மெரினை உலகம் முழுக்க நீங்கள் மார்த்தட்டுறீங்க. நாங்கள் வந்து ஃப்ரெஞ்சை விட, இத்தாலியை விட, பல நாடுகளை விட நாங்கள் வந்து ரொம்ப ஸ்டெல்த்தாக இருக்கிறோம்னு சொல்லிட்டு அதை கண்டுபிடிச்சி 3 நாள் நம்ம நேவி வந்து அதை கிட்டத்தட்ட ட்ராக் பண்ணி பின்னாடியே போய் நம்ம ஆளுங்க ரேகிங் வேறு பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல. இது ஒரு சைக்காலஜிக்கல் ஷாக். ஏன்னா நாளைக்கு பிறகு ஒருவேளை இவங்க நம்மளுடைய தாக்குதலை நடத்தணும், நம்ம நீர்மூழ்கி கப்பல்களை தாக்கணும், துறைமுகங்களை தாக்கணும்னு வந்தாங்கன்னா இந்த ஒரு ஸ்டெல்த்தாக நம்ம பண்ணது, இந்த ஸ்டெல்த்தை பிரேக் பண்ணி இந்திய கடற்படை கண்டுபிடிச்சுன்றது அவங்களுக்கு என்றைக்குமே மனசில் இருக்கும். ஏன்னா ஒரு ஜஸ்ட்டு போய் ஒரு நீர்மூழ்கி கப்பலை நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியாது. இப்போது நான் ஒன்றை கண்டுபிடிச்சிட்டேன், அடுத்தது நான் ஒரு டார்பீடோன்னு சொல்லக்கூடிய ஒரு பட்டன் அழுத்தினா ஒரு டார்பீடோ போச்சுன்னா ஒரு நீர்மூழ்கி கப்பல் அப்படின்றது காலி. ஏன்னா அந்த இடத்த விட்டு நீங்கள் சர்வே இது தப்பி தவிர்த்து இது பண்ணலாம் வர முடியாது. ஸோ லிட்ரலாக ஒரு லேசர் லைட்டை உங்கள் நெஞ்சு மேலே வச்சுட்டு உங்களை சுடாமல் கிளம்பு ராஜா அப்படின்ற ஒரு இண்டிகேஷனை தான் நேவி கொடுத்தாங்க. இதில் எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, இதை வந்து பெரிய லெவலில் யாருமே அதிகமாக பேசிக்கல. உடனடியாக சர்வதேச கடல் எல்லைக்கு போயிட்டு இந்த நீர்மூழ்கி கப்பல் கடலுக்கு மேலே வந்துடுது. ஏன்னா கடலுக்கு மேலே வந்துருச்சுன்னா நீங்கள் வந்து விசிபிளாக இருக்கீங்க எல்லாருக்கும். நானாக சொல்லிக்கிறேன், நான் வந்து எல்லை தாண்டி போகல. சைனா என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணாங்கன்னா, உடனடியாக அந்த இடத்த விட்டு வெளியேறி சர்வதேச எல்லைக்குள்ளே கடல் எல்லைக்குள்ளே போயிட்டு நீர்மூழ்கி கப்பலை சர்ஃபேஸுக்கு கொண்டு வந்தாங்க. சர்ஃபேஸுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா, நாங்கள் இங்கே உள்ளெல்லாம் போகலப்பா, நாங்கள் வந்து சர்வதேச எல்லையில் தான் இருக்கோம், நாங்கள் எந்த இதையும் நாங்கள் கிராஸ் பண்ணலை, இந்தியாவுடைய எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோனுக்குள்ளே நாங்கள் போனோம் அப்படின்ட்டு. பட் இந்த நம்மளோட இந்தியன் நேவல் இன்டெலிஜென்ஸ் பார்த்தீங்கன்னா பக்காவாக இதோடைய ரேடாரு, அக்வஸ்டிக்ஸு எல்லாத்தையுமே டாக்குமெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. தேவைப்பட்டால் இவங்களை நாளைக்கு கலாய்க்கணும்னு நினச்சாங்கன்னா அதை வந்து கலாய்க்கலாம். நம்ம டிஃபென்ஸ் அட்டாச்சி மூலியமாக கண்டிப்பாக ஒரு மெசேஜ் கொடுத்துருப்பாங்க, நாங்கள் உங்களை பார்த்துட்டோம், சும்மா ஜஸ்ட் உங்களை கை வைக்கல, உங்களை ஜஸ்ட் ட்ராக் மட்டும் தான் பண்ணியிருக்கோம், இடத்த விட்டு முதல்ல கிளம்புங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்து கொடுத்தாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சதன் தேட்டர் நேவி, சைனாவுடைய சதன் தேட்டர் நேவி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டிவிஷன். அதில் இருக்கக்கூடிய 3-4 அதிகாரிகள் 2002 சடனாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணப்படுறாங்க, வேறு சில இடத்துக்கு போஸ்ட் பண்ணப்படுறாங்க. 2023-24 இந்தியன் ஓஷன் ரீஜனில் சைனாவுடைய நீர்மூழ்கி கப்பல் உள்ளே வரல அதுக்கப்புறம். ஏன்னா இது 2-3 டைம் மாட்டிக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் கதை இவங்களோடது கந்தலாயிரும். அதன் பிறகு தான் இவங்க யாங் வாங்னு சொல்லக்கூடிய இந்த டூயல் பர்பஸ் ஷிப், சர்ஃபேஸ் ஷிப்பை அப்படியே அந்த பக்கம் பறக்க விட்டு, இப்போ ஆப்ரேஷன் சிந்தூரப்ப பார்த்தீங்கன்னா இந்திய கடற்படை என்ன செய்கிறாங்கன்றதை பார்க்கறதுக்கு ஒரு மெர்ச்சன்ட் ஷிப்பை விடுறது, இல்லை யாங்வாங் சீரீஸ் இந்த இன்டெலிஜென்ஸ்க்குனே உருவாக்கின ஓஷனோகிராஃபி படிக்கக்கூடிய கப்பலை இது வந்து அந்த பக்கம் சுத்த விட்டு இந்தியா என்ன பண்ணுறதுன்னு பார்க்குறது. இது அடிப்படையாக இவங்க வந்து கம்ப்ளீட்டாக எக்ஸ்போஸ் ஆனாங்க. இந்தியா பயன்படுத்தியது P-8I aircraft, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்வாரி கிளாஸ் சப்மரீன், சைலண்ட் ஹண்டர்னு நம்ம சொல்லுவோம், INS Rajput, இது சர்ஃபேஸ் எஸ்கார்ட், அந்த இதுக்கு ஹண்டருக்கு உண்டான சப்மரீனுக்கு உண்டான எஸ்கார்ட் இது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்தமான் லிசனிங் போஸ்ட். துல்லியமாக இந்திய கடற்படை 2022 இவங்களோட அளவு உயரம் என்ன, இவங்க வச்சுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்கக்கூடிய உலகத்துக்கு பிரம்மாண்டத்தை உருவாக்கக்கூடிய டிக்டாக் வீடியோ போட்டிருக்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல் அப்படின்றது வேற, அந்த கப்பலை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய அனுபவமற்ற சீன கடற்படை அப்படின்றது வேற, இந்திய கடற்படை அப்படின்றது ஒரு வேர்ல்டோட ரொம்ப திறன் வாய்ந்த ஒரு ப்ரொஃபஷனல் ஃபோர்ஸ்னு நம்ம சொல்லலாம். என்ன கப்பல்கள் எண்ணிக்கையில் அதுக்குள்ளே போகாதீங்க, அதெல்லாம் மேட்டர் ஆஃப் 10-15 வருஷத்துக்குள்ளே நம்மக்கிட்ட வந்துடும். ஆனால் இந்திய கடற்படையோடைய வலிமை என்ன, இந்திய கடற்படையோட ரோல் என்னன்றது நம்ம மக்களாகிய நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி பல மிஷன்ஸ் இருக்குது, அதை டீக்ளாசிஃபை பண்ணும்போது நம்ம அதை பற்றி பேசுவோம். இந்த ஸ்டோரியில் உங்களுடைய கருத்து என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களில் எத்தனை பேர் கடற்படையில் சேரணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க அதையும் எழுதி போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.